பல விடயங்கள் இங்கே எடுத்து கூறினார்கள். பாதர் சந்திரகாந்தன் அவர்களும் நண்பர் பேராசிரியர் பாலசுந்தரம் அவர்களும் இந்த ஒவ்வொரு கதைகளிலும் இருக்கின்ற துல்லியமான பார்வை. குறிப்பாக பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் இதற்கு ஒரு முன்னுரை எழுதிய போது அங்கே அவர் எடுத்து கையாளுகின்ற உத்திகளை பற்றி குறிப்பிடுகின்றார். அதாவது சினிமா படத்திலே எப்படியான உத்திகளை ஒரு காட்சியை காட்டி போட்டு அதற்கு ஒரு உள்ளுரை உவமத்தை எடுத்து காட்டுகின்றார்களோ அந்த முறை அந்த நிலைமைகளை எல்லாம் இந்த இவருடைய கதைகளிலே அவர் எடுத்து காட்டி அங்கே குறிப்பிட்டிருப்பதை பார்க்கும்போது அவருடைய எழுத்தின் வல்லமை எப்படியானது, அவருடைய ஆளுமை எழுத்து ஆற்றல் எப்படியானது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை விட இதற்கு முதல் சிறுகதை எழுதுவதற்கு முதலே அகில் அவர்கள் எழுதியது நாவல் இலக்கியம். மற்றவர்கள் பெரும்பாலானவர்கள் சிறுகதை எழுதி கொடுத்தால் நாவல் இலக்கியத்துக்கு நுழைவார்கள். ஆனால் அகில் அவர்கள் மற்ற பக்கமாக ரிவர்ஸிலே வந்திருக்கின்றார். திசை மாறிய தென்றல் என்ற ஒரு நாவலை முதலில் எழுதியிருக்கின்றார். அதற்கு பிறகு கண்ணின் மணி நீ எனக்கு என்ற நாவலை தந்திருக்கின்றார். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு என்ற ஒரு புறநாவலையும் தந்திருக்கின்றார். இதற்கு முதல் அங்கே வைத்திய கலாநிதி லம்போதரன் அவர்கள் குறிப்பிடும் போது அவருடைய ஆன்மீக நூல்களை பற்றி குறிப்பிட்டிருந்தார். நமது விரதங்களும் பலன்களும், இந்து மதம் மறைபொருள் தத்துவ விளக்கம் என்ற இதை விட அவர் பல சில கட்டுரைகளையும் எழுதியிருக்கின்றார். அவருடைய கவிதைகள் பலவற்றை நான் படித்திருக்கின்றேன். கவிதைகள் மிக சிறப்பாக திறமையாக எழுதக்கூடிய வல்லமை பொருந்தியவர், தன்மை பொருந்தியவர். அவருக்கு அவருடைய இந்த எழுத்தின் வெற்றிக்கு மிக முக்கியமாக காரணம் அவருடைய வீட்டிலே இருக்கின்ற ஆதரவு தான் காரணம் என்பதை இங்கே கனடாவிலே இருக்கின்ற பெரும்பாலான எழுத்தாளர்கள், பல எழுத்தாளர்கள் எதிர்நோக்கும் இடைஞ்சல்கள் பல இருக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் ஒன்று வேலைப்பளு, அடுத்தது வீட்டிலே இருக்கின்ற நெருக்கடிகள் சிலது இருக்கின்றது. போய் சாமான் வாங்க போகணும் அப்பா வாருங்கோ, அல்லது அங்கே போகணும் இங்கே போகணும் எழுதுவதற்கு ஒரு சித்தம் வந்து எழுத தொடங்கும் போது அப்படியான இடைஞ்சல்கள் இங்கே இருக்கிற எழுத்தாளர்களுக்கு பல தலையடியை கொடுக்கின்ற நிலைமைகளை நான் பல எழுத்தாளர்களின் வாயிலாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். அந்த நிலைமையிலே அகில் அவர்களுக்கு அது பூரண ஒத்துழைப்பு வீட்டிலே இருக்கின்றபடியால் அவருக்கு அந்த பிரச்சனைகள் இல்லாமலே இருக்கின்றது. இதை விட இந்த நூலோர் கூறுகின்ற நிலைமைகளிலே எடுத்து அவருடைய எழுத்துக்களை பார்க்கும்போது இந்த நூலிலே இருக்கின்ற மிகவும் எப்படியாக ஒரு நூல் அமைய வேண்டும் என்பதை தொல்காப்பியர் தொடக்கம் நன்னூலார் வழியாக பல பேர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது எதையும் சுருங்க சொல்ல வேண்டும் என்ற ஒரு என்பது முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் சிறுகதை என்பது மிக சுருக்கமாக ஒரு கருவை வைத்து எழுதப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து பொதுவாகப்பட்டாலும் கூட இன்று அது உடைக்கப்பட்டு பல்வேறு விதமாக எழுதப்படுகின்ற நிலைமைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சிறுகதைக்கு வரையறை இல்லாத ஒரு நிலைமையிலே எழுதப்படுகின்ற நிலைமை காணப்படும்.
ஆனால் அவருடைய ஒவ்வொரு கதையை நான் வாசிக்கும் போது ஒரு நாவல் இலக்கியத்தை வாசிக்கின்ற ஒரு ரசனை எனக்கு தோற்றுவித்தது. ஆகவே இந்த 14 கதைகளும் 14 நாவல்களாக வெளிவருவதற்கு அவர் முயற்சி செய்வார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் விளங்க வைத்தல் என்ற தன்மைகளிலே அவர் கையாண்ட உத்திகள் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. அடுத்தது வாசித்தவர்களுக்கு மிக இனிமையாக சுவையை தரக்கூடிய வகையிலே அவருடைய கதைகள் அமைந்திருக்கின்றன என்றார். எனக்கு முன்னால் பேசியவர்கள் அதை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தெளிவாக நான் விவரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கின்றேன். அடுத்தது வாசிக்கும் போது அது ஒரு மிக இனிமையாக ரசனையாக வாசித்துக் கொண்டு செல்ல தங்கு தடையின்றி செல்லக்கூடிய, இங்கே குறிப்பிட்டார்கள் அந்த சிங்கள ஒரு இராணுவ அதிகாரியை பற்றி எழுதிய அந்த கதையிலே சிலர் எழுதும் போது அவருடைய நடையிலே இங்கே ஃபாதர் சந்திரகாந்தன் அவர்கள் சொல்லும் போதே ஒரு சொல்லு வந்து விட்டது சிங்களத்திலே. ஆனால் ஒரு சொல்லாவது சிங்களத்திலே இல்லாமல் அந்த சிங்கள உரையாளர்கள் எல்லாம் தமிழிலே தந்திருக்கின்றார்கள் என்றால் வாசகர்களை இலகுவாக வாசித்து விளங்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மையை அவர் தந்திருக்கின்றார் என்பதுதான் அதனுடைய கருத்து. இந்த நாவலை இந்தியாவில் வாசிப்பவர்களுக்கும் விளங்கும் என்றால் சிங்களத்திலே அப்படியே சிங்கள சில சொற்களை போட்டுவிட்டால் அந்த சிங்கள சொற்களை அவர்கள் விளங்கி புரிந்து கொள்ள முடியாது. அவரை மிக தந்த வசன நடையிலே தெளிவாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அவர் அந்த ஒவ்வொரு கதையையும் தந்திருப்பது பாராட்டக்கூடியது. அதை இந்த இடத்திலே நான் மிக பெருமையாக சொல்லி அவரை வாழ்த்துகின்றேன். அடுத்தது இவற்றை வெளியே நாங்கள் இந்த அவருடைய எழுதிய அந்த இதுகளிலே எவ்வளவு தூரத்துக்கு ஆழமான கருத்துக்கள் இருக்கு என்பதை எனக்கு முன்னால் பேசிய இருவருமே கவனமாக ஆழமாக எடுத்து உரைத்திருந்தார்கள். அதிலே ஒவ்வொரு கருத்தும் உண்மையிலேயே மக்களை சென்றடைய வேண்டும். அந்த கருத்திலே கடைசியாக அவர் எடுத்து ஆரம்பத்திலே தொடங்குகின்ற கதைக்கும் கொண்டே முடித்து அவர் அந்த கடைசியிலே முடித்து விடுகின்ற அந்த நிலைமையும் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி செய்கின்ற அந்த நிலைமையை இங்கே பேராசிரியர் அவர்கள் முதலிலே அதிலே முன்னுரை எழுதிய சிவத்தம்பி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் குணராஜா அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். இங்கே எங்களுக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற சுப்பிரமணியன் அவர்களும் கூட குறிப்பிடுகின்றார். அவருடைய அந்த எடுத்து செல்லுகின்ற கதை சொல்லி செல்லுகின்ற அந்த கதை சொல்லுகின்ற ஆற்றலும் அழகும் மிக இதனால் மட்டுமில்லாமல் இறுதி வரைக்கும் அந்த வாசகனை என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்பதை தூண்டுகின்ற நிலைமையிலே அவர் எழுதி வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலே அவர் எழுதிய இந்த படைப்பு 7 பரிசுகளோடு மட்டுமில்லாமல் 7 விருதுகளோடு மட்டுமில்லாமல் இன்னும் விருதுகளை தட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு அவருடைய இந்த எழுத்து ஆற்றல் மிகவும் தொடர வேண்டும். இந்த 14 கதைகளும் 14 நாவல்களாக வரக்கூடிய கருவுக்களை அங்கே கொண்டிருக்கின்றது. என்றால் பல தொடர்புகளை அங்கே ஏற்படுத்தி அவர் செய்திருக்கின்றார். இந்த வீடு என்பதோடு தனியே நின்று விடாமல் அந்த வீட்டோடு தொடர்பான பல்வேறு வகைப்பட்ட தன்மைகளையும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். சாதியத்தை பற்றி அங்கே குறிப்பிடுகின்றார். இறுதியாக அதுக்கு முன்னாக அங்கே இருக்கின்ற இடர்பாடுகள், இந்த வீட்டை பற்றி உள்ள சொத்துக்காக அடிபடுகின்ற அந்த தன்மைகள் அது கனடாவிலேயும் இருக்கின்றதையும் அங்கே இங்கே அந்த அதையும் எடுத்து பிள்ளைகள் பெற்றோரை அனுப்புகின்ற நிலைமைகள், ஒரு கதை ஒன்று எங்கள் மத்தியிலே தொண்டு தொட்டு வருகின்ற ஒரு கதை. இறுதியாக தனது தந்தையை, நோய்வாய்ப்பட்ட ஒரு தந்தையை ஊரிலே மாட்டுக்கொட்டிலுக்கு வைத்திருந்த ஒரு தனையன், அவருக்கு புறம்பான ஒரு பிளேட்லேயும் ஒரு சிரட்டையிலையும் தான் அவருக்கு தேநீர் இருந்தார் தங்கள் சொந்த தந்தை. அந்த அவர் செத்த பிறகு அந்த பிளேட்டையும் அந்த சிரட்டையையும் அவருடைய மகன் எடுத்துக்கொண்டே பௌத்திரமாக வித்தாரா. இவர் வந்து பார்த்தார், அதை காணையில் எடுத்து எறிகிறதுக்கு பார்த்தால் காணையில் எடுத்து விட்டு மகனை கேட்டார், எங்கே? அதப்பா அது உங்களுக்கு தேவைப்படும், அப்படியே நான் கொண்டே வச்சுக்கிறேன் பௌத்திரமாக. அதே கருப்பொருளிலே அவருடைய கதை அமைந்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு தூரத்துக்கு அவருடைய கதையிலே ஆழம் ஊடுருவி இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவை இந்த வகையிலே இவற்றை அவர் மிக அழகாக இந்த சாதியத்தை பற்றி பேசுகின்றார்கள் மேடையிலே, ஏன் இதை பேசணும் என்று எழும்பி போறவர் இறுதியாக அங்கே கல்யாண வீட்டுக்காக செல்லுகின்ற ஒரு கட்டத்திலே கல்யாண பேச்சு, அண்ணன் மகனுக்கு கல்யாண பேச்சுக்காக செல்லுகின்றார். அங்கே புரோக்கர் வீட்டிலே இருந்தவர்கள் கதைக்கின்றார்கள், நாங்கள் மேலோங்கிகள், சாதாரண ஆக்களுக்கு எங்களை ஆக்களுக்கு வேண்டாம், வேணுமெண்டா நாங்கள் பெரிய வெள்ளாளருக்கு அல்லது அதுக்கு மேலே பிராமணருக்கு என்றால் ஓம் என்று சொல்லும் போது சொல்ல இவர் அதிலே கேட்டு போட்டு அவன் சாதியம் கைத்தது சரிதான் என்ற முடிவு கூட திரும்பி வருகின்றார் என்றால் எவ்வளவு தூரத்துக்கு அவருடைய அந்த சமுதாயத்தை பார்க்கின்ற பார்வை, சமுதாயத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை ஊடுருவி நோக்குகின்ற தன்மைகள் அவருடைய ஒவ்வொரு கதையும் எடுத்து காட்டுகின்றது என்பதை கூறிக்கொண்டு எனக்கு சந்தர்ப்பம் தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.